Swaathechudarsongs.
ஓம் நமச்சிவாய. அன்பார்ந்த Swaathechudarsongs நேயர்களுக்கு குருவருளும் திருவருளும் சூழ பிரார்த்திக்கிறேன். அன்பர்களே, நாம் இன்று தரிசிக்க இருப்பது சென்னை கோயம்பேட்டில் அமைந்துள்ள அறம் வளர்த்த நாயகி உடனுறை குறுங்காலீஸ்வரர் திருக்கோயிலாகும். அறம் வளர்த்த நாயகி என்பது தூய தமிழ் பெயர். சம்ஸ்கிருதத்தில் தர்ம சர்வர்தினி என்று அம்பாள் அழைக்கப்படுகிறார். குறுங்காலீஸ்வரர் குச்சலவபுரீஸ்வரர் என்ற பெயருடன் தொடங்குகிறார். இங்கு வடக்கு பார்த்த சந்நிதி மிகவும் விசேஷம். குலோத்துங்கன் சோழ காலத்து சன்னதியாகும் இந்த சன்னதி. மிகவும் அரிதான தெய்வங்கள், அரிதான மூர்த்தம் என்று இந்த சந்நிதிக்கு, இந்த திருக்கோயிலுக்கு மிகுந்த புகழ்கள் உள்ளன. அதாவது கோயம்பேடு என்ற பெயர் கொண்ட ஊர் உலகத்தில் எங்கும் இருக்காது என்று புராணங்கள் சொல்கின்றன. அதே அதே போன்று குறுங்காலீஸ்வரர் என்ற திருநாமமுடன் ஈஸ்வரர்கள் எந்த சந்நிதியிலும் இல்லை என்பது இந்த கோயிலின் மிக மிகச் சிறப்பான ஒன்றாகும். இங்கு அருணகிரிநாதர் இங்கு அமைந்துள்ள திருமுருகனை போற்றி பாடியுள்ளார். கட்டாயம் நால்வர்களும் பாடியிருப்பார்கள் என்பது ஆன்றோர்களின் வாக்கு. ஆனால் ஏடுகள் கிடைக்காதபடியால் இந்த புராதனமான நகரம், இந்த புராதனமான கோயில் இதுகாரும் வெளி உலகிற்கு அதிகப்படியாக தெரியவில்லை. தற்பொழுது இந்த காலத்தில் இந்த சன்னதி மிகவும் புகழ் விளங்க தொடங்குகிறது. மேலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்கு உள்ள சரபேஸ்வரர் சன்னதியில் ராகுகால பூஜை மிகவும் விசேஷமாக நடக்கிறது. இந்த ஸ்தலம் ராமாயணத்தை இயற்றிய வால்மீகி முனிவர் இருந்த இடமாகும். இங்கு அவருக்கு ஒரு பர்ணசாலை இருந்தது. சீதாதேவி ஸ்ரீராமனை பிரிந்தபின் வால்மீகி ஆசிரமத்தில்தான் தங்கியிருந்தார். இந்த இடத்தில்தான் லவகுச்சலவர்களை அவர் ஈன்றெடுத்தாள். லவகுச்சலவருக்கு சீதாதேவி தான் உலகமாதா சீதை, ராமனின் துணைவி, ராமர் தான் தன் தந்தை என்று தெரியாது. இந்த மாதிரி இருந்த பொழுது ஒரு நாள் அஸ்வமேத யாகம் செய்து கொண்டிருந்த ராமரின் குதிரை இந்த இடத்திற்கு, கோயம்பேடு, கோயம்பேடு என்றால் குதிரை என்று கட்டக்கூடிய இடம் என்று அர்த்தம், இந்த இடத்திற்கு வந்தது. இந்த சிறுவர்கள் இருவரும் குதிரையின் அழகில் கண்டு மயங்கி இந்த குதிரையை கட்டிவிட்டார்கள். இது மாதிரி ராஜாங்கத்தின் குதிரையை கட்டுவது என்பது ராஜ தண்டனைக்குரியது என்பது அவர்களுக்கு தெரியாது.
இந்த விஷயம் ஸ்ரீராமருக்கு காதுக்கு எட்டி பரதன், லக்ஷ்மணன் போன்றவர்களை அனுப்பினார். ஆனால் அவர்களையெல்லாம் இந்த சிறுவர்கள் ஜெயித்தார்கள். ஸ்ரீராமரே தன் குதிரையை மீட்க இந்த இடத்திற்கு வந்தார். ராமர்தான் தன் தந்தை என்று அறியாத லவகுசர்கள் அவருடன் போராடினார்கள், போரிட்டார்கள். பின்னர் வால்மீகி முனிவரும் ஸ்ரீ ஹனுமனும் உரைக்க தங்கள் தவறை உணர்ந்து தந்தையை சரணடைந்தார்கள். இந்த இடத்தில் தந்தை என்று தெரியாது போரிட்டாலும் தோஷம் ஒன்று பற்றி கொண்டது. இந்த தோஷத்தை அழிப்பதற்காக, இந்த தோஷம் விலகுவதற்காக, அகலுவதற்காக இவர்கள் இங்கிருக்கும் குறுங்காலீஸ்வரரை வழிபட்டார்கள். சுயம்பு மூர்த்தியான குறுங்காலீஸ்வரர் அவர் தோஷத்தை போக்கி அருளினார். இந்த கோயிலில் சீதாதேவி மீண்டும் ஸ்ரீராமரை சந்தித்தார். எனவே இந்த கோயில் பிரிந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்கும் மிக புனிதமான இடமாக கருதப்படுகிறது. அதே போன்று அன்னை தர்ம சர்வர்தினியுடன் அமையப்பட்டுள்ள குறுங்காலீஸ்வரர் அனைத்து விதமான வளங்களும் நலங்களும் வரங்களும் இந்த சந்நிதியில் அருள்கிறார். கருணைக்கடலான இந்த சிவபெருமான், சிவன் என்றாலே மங்களம் என்பது அனைவரும் அறிந்ததே. நம்முடைய மும்மலத்தையும் நீக்குகிறார் என்பது இந்த கோயில் மிக தனியான சிறப்பாகும். இக்கோயிலில் உறைந்துள்ள குறுங்காலீஸ்வரரை போற்றி அடியேன் ஒரு சிறிய பாடல் ஒன்று இயற்றியுள்ளேன். இந்த தொகுப்பில் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் கேட்டு மகிழவும். பிரதோஷ நாயகனின் அருளையும் அம்பிகையின் அருளையும் சரபேஸ்வரின் அருளையும் இந்த பிரதோஷ காலத்தில் பெறுவதற்கு அன்புடன் சமர்ப்பிக்கப்படுகிறது. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. கருணைக்கடலே குறுங்காலீஸ்வரா, கண் பாரையா குறுங்காலீஸ்வரா. கருணைக்கடலே குறுங்காலீஸ்வரா, கண் பாரையா குறுங்காலீஸ்வரா. சுயம்பு மூர்த்தியே குறுங்காலீஸ்வரா, குறையாவும் தீரையா குறுங்காலீஸ்வரா. சுயம்பு மூர்த்தியே குறுங்காலீஸ்வரா, குறையாவும் தீரையா குறுங்காலீஸ்வரா. குறுங்காலீஸ்வரா, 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 குறுங்காலீஸ்வரா. அறம் வளர்த்த நாயகி உடனுறையும் குறுங்காலீஸ்வரா, அறம் வளர்த்த நாயகி உடனுறையும் குறுங்காலீஸ்வரா. விடை தேடி வந்தோம் நல்வாக்கொன்று உரைப்பாய் குறுங்காலீஸ்வரா. விடை தேடி வந்தோம் நல்வாக்கொன்று உரைப்பாய் குறுங்காலீஸ்வரா. விடைவாகனனே கருணாகரனே குறுங்காலீஸ்வரா, விடைவாகனனே கருணாகரனே குறுங்காலீஸ்வரா, நீயே துணை நீயே கதி குறுங்காலீஸ்வரா, நீயே துணை நீயே கதி குறுங்காலீஸ்வரா. குறுங்காலீஸ்வரா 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 குறுங்காலீஸ்வரா. லவகுச்சலவர் தோஷம் தீர்த்த குறுங்காலீஸ்வரா, லவகுச்சலவர் தோஷம் தீர்த்த குறுங்காலீஸ்வரா, வரம் வேண்டி வந்தோம் அருள்மழை பொழிவாய் குறுங்காலீஸ்வரா, வரம் வேண்டி வந்தோம் அருள்மழை பொழிவாய் குறுங்காலீஸ்வரா. நீலகண்டனே ஞானதரனே குறுங்காலீஸ்வரா, நீயே துணை நீயே கதி குறுங்காலீஸ்வரா. நீலகண்டனே ஞானதரனே குறுங்காலீஸ்வரா, நீயே துணை நீயே கதி குறுங்காலீஸ்வரா. குறுங்காலீஸ்வரா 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 குறுங்காலீஸ்வரா. கருணை கடலே குறுங்காலீஸ்வரா, கண் பாரையா குறுங்காலீஸ்வரா.